So mammogram அப்படிங்கிறது வந்து அல்ட்ராசவுண்ட், ஈவன் சோனோமோகிராம் சொல்லுவோம். அல்ட்ராசவுண்டும் பண்ணுவோம், அதே same time X-ray of the breast. So இது யாருக்கெல்லாம் பண்ணலாம், எந்த ஏஜ் குரூப்பில் பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம 40 அண்ட் அபோவ் தான் யூஸ்வலி வந்து நம்ம அந்த mammogram சஜஸ்ட் பண்ணுறது. பட் ஏன் லெஸ் தென் 40 ஏன் பண்ணக்கூடாதுன்னா, அது again the radiation from the mammogram. Mammogram பண்ணிக்கிட்டாலுமே நம்ம 2 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணுறோம், இல்லை இயர்லி ஒன்ஸ் பண்ணாலுமே இன் பிட்வீன் மந்த்லி ஒன்ஸ் வந்து செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கணும். நம்ம பிரெஸ்ட் வந்து நம்ம பால்பேட் பண்ணி பார்த்து எங்கேயாவது கட்டி இருக்கா, பெயின் இருக்கா, ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்கா, நிப்பிள் டிஸ்சார்ஜ் இருக்கான்றது, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இன் பிட்வீனும் வந்து நம்ம ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணிக்கலாம். Good morning, Doctor Kanmani, gynaecologist at Sri Ramakrishna Hospital, Coimbatore. So இன்னைக்கு பேச போகிற டாபிக் mammogram. மேமோகிராம்ங்கிறது என்ன, அதுக்கு யாருக்கெல்லாம் பண்ணணும், எப்போ பண்ணணும். ஸோ mammogram அப்படிங்கிறது வந்து அல்ட்ராசவுண்ட், ஈவன் சோனோமோகிராம் சொல்லுவோம். அல்ட்ராசவுண்டும் பண்ணுவோம், அதே same time X-ray of the breast. So இது யாருக்கெல்லாம் பண்ணலாம், எந்த ஏஜ் குரூப்பில் பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம 40 அண்ட் அபோவ் தான் யூஸ்வலி வந்து நம்ம அந்த mammogram சஜஸ்ட் பண்ணுறது. பட் ஏன் லெஸ் தென் 40 ஏன் பண்ணக்கூடாதுன்னா, அது again the radiation from the mammogram, அது ஆல்ரெடி ரிஸ்க் தேவையில்லை. So they are low risk குரூப்புங்கனால usually advice பண்ணுறது இல்லை. So but lesser age group less than 40 எல்லாம் எப்போ பண்ணலாம்னா ஹை ரிஸ்க், அதாவது அவங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது. mammogram ஃபேமிலி ஹிஸ்ட்ரினா லைக் ஒரு 70 இயர்ஸ் 80 இயர்ஸ்ல வீட்டில் யாருக்காவது வந்தால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எங்க ஏஜ் குரூப்ல அவங்களுக்கு breast cancer இருந்தது ஃபேமிலியில் யாருக்காவது அப்படின்னா அவங்க 30, 35, 35 இயர்ஸ்ல இருந்துமே mammogram பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரொட்டீனாக வந்து அட்வைஸ் பண்ணுறது அபோவ் 40 ஆனுவல் mammogram. இப்போ வருஷம் வருஷம் மேமோகிராம்ன்றனாலையும் இப்போ சப்போஸ் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எதுவும் இல்லை, லோ ரிஸ்க் தான், லைக் லோ ரிஸ்க்ன்றது வெயிட் கம்மியாக தான் இருக்காங்க, நார்மல் வெயிட் கெயினில் இருக்காங்க, ஆர் வந்து ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸ்லாம் இல்லாமல் exercise, proper life style maintain பண்ணிட்டு இருக்காங்கன்னா இயர்லி ஒன்ஸ் கூட அவசியம் இல்லை, every 2 years or 3 years once கூட mammogram பண்ணிக்கலாம். பட் இன் பிட்வீன் வந்து what is most important is self breast examination. Mammogram பண்ணிக்கிட்டாலுமே நம்ம 2 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணுறோம், இல்லை இயர்லி ஒன்ஸ் பண்ணாலுமே இன் பிட்வீன் மந்த்லி ஒன்ஸ் வந்து செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கணும். நம்ம பிரெஸ்ட் வந்து நம்ம பால்பேட் பண்ணி பார்த்து எங்கேயாவது கட்டி இருக்கா, பெயின் இருக்கா, ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்கா, நிப்பிள் டிஸ்சார்ஜ் இருக்கான்றது, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இன் பிட்வீனும் வந்து நம்ம ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ mammogram பண்ணும்போது நம்ம 3 years once or 2 years once or yearly once பண்ணும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, இப்போ ஹெவி பிரெஸ்ட் இருக்கு, மார்பு பெருசாக இருக்கும் சில பெண்களுக்கு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு mammogram சம்டைம்ஸ் வந்து பிக்கப் பண்ண முடியாது அந்த ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணால் எம்ஆர்ஐ பிரெஸ்ட் அட்வைஸ் பண்ணணும். எம்ஆர்ஐ பிரெஸ்ட்ல ஏதாவது நமக்கு சஸ்பீஷியஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ mammogram எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, டில் ஒரு 70 ஏஜ் வரைக்கும் பண்ணலாம். இன் பிட்வீன் வந்து லைக் இயர்லி ஒன்ஸ் வந்து அல்ட்ராசவுண்ட் பிரெஸ்ட் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அண்ட் mammogram பண்ணிட்டே இருந்தாலுமே வந்து அதோட ரேடியேஷன் வந்து நம்ம பயந்தாலுமே very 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 negligible, ரொம்ப வந்து கம்மியான ரேடியேஷன் தான். Because இந்த அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லாம் நமக்கு ரேடியேஷனோட எஃபெக்ட் வந்து கம்மி தான். So after 40 years or 42 years, 45 years mammogram பண்ணிக்கிறது best. And self breast examination is a most important. Thank you.